ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் அம்மா வீட்டிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்தேன்ல, அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காலையிலே வந்து நாங்கள் 5 மணிக்கு கிளம்புறதா பிளான் விடிய காலையில். பட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, 9:30க்கு தான் கிளம்புனேன். காலை டிஃபன் வந்து இட்லி, அப்புறம் மொதல் நாள் வச்ச காணாங்கழுத்தி மீன் குழம்பு. மொதல் நாள் வச்ச குழம்ப மறுநாள் சூடு பண்ணி அதுவும் இட்லி கூட மீன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் மீதி இருந்த குழம்பு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு வாளியில் ஊற்றிக்கிட்டு வந்துட்டாங்க. ஊரில் வந்து இங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஈவினிங் வந்துடுவோம், பட் இருந்தாலும் நைட்டுக்கு ஏதாவது சாதம் வடித்து சாப்பிட்டுக்கலான்ட்டு பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இங்கே குடவாசலில் வந்து பேக்கரி, கணேசா பேக்கரி, குடவாசலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். கேக்கு, ஸ்வீட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க இங்கே. என் தம்பிக்கு வந்து கூடை கேக்கு, அப்புறம் நார்மல் கேக்கு, அப்புறம் ரோல் கேக்கு, இது எல்லாமே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ரேட்டுமே கம்மியாக தான் இருக்குங்க. கூடை கேக்கு கோயம்புத்தூரில் 60 ரூபா, அங்கே வந்து 25 ரூபா தான். 6 பீஸ் இருக்கும். தம்பிக்கு மட்டும் தனியாக ஒரு பீஸ் மட்டும் கேக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். அது வந்து இங்கே பாருங்கள், பேக் சைடில் வந்து அது மாமா அவன் கையோடே எடுத்துகிட்டு வந்துட்டான். இது வந்து சாருவோடது. அந்த ஸ்பைடர் மேனு, காரு எல்லாத்தையுமே வந்து கார் வந்து இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஊருக்கு போகிறப்ப. அது ஸ்பைடர் மேன் வந்து சாருட்டேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். அது கையிலேயே தான் ஊருக்கு வர வரையுமே கையிலேயே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு மட்டும் தனியாக ஒரு பீஸ் கேக் வாங்கி கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது. அப்புறம் முன்னாடி வந்துட்டு ஷோல்டரில் படுத்து அப்படியே தூங்கிட்டாங்க. அவன் தூங்கும் போதே வந்து டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றலான்ட்டு ஒரு கடையில் நிறுத்தினாங்க. திருச்சி வந்துட்டோம். திருச்சியில் வந்து ஸ்ரீ நாகநாதர்ன்ட்டு ஒரு கடை இருக்குது. அவன் முழிச்சிட்டு இருந்தால் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாது, வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான்னா, அவங்கள சுத்தமாக எதுவுமே சாப்பிட விட மாட்டான். ஷோல்டரில் ஏறுவான், தலையில் ஏறுவான், இல்லாத அட்டகாசம் அனைத்தும் பண்ணுவான். அவங்க நிம்மதியாகவே எதுவுமே சாப்பிட விட மாட்டான், என்கிட்டையும் இருக்க மாட்டான். அப்படிங்கிறதுனால தூங்கும் போதே சாப்பிட்றலான்ட்டு கரெக்டாக அவன் தூங்குற டயத்துலேயே இந்த கடையும் வந்துருச்சா, சரி இது சாப்பிட்லான்ட்டு. இந்த கடையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டீ, ஸ்நாக்ஸு, அப்புறம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், அல்வாலாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே போட்டுகிட்டே இருப்பாங்க சுட சுட. அந்த மாதிரி வடை பஜ்ஜியாக இருக்கட்டும், அந்த மாதிரி மிக்சர் மொத கொண்டுமே வந்து அப்பப்போ சேல் ஆகிக்கிட்டே இருக்கும், கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடையை கிராஸ் பண்ணி போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த கடையில் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அதுவும் இந்த பஜ்ஜி வடை இருக்குது பாருங்கள், வடை சமோசாலாம் வந்து சுட சுட அப்படியே போயிட்டே இருக்குங்க. பக்கத்தில் ஒரு கூட்டம் நின்றுக்கிட்டே இருக்கும். கொண்டுட்டு வந்துட்டு கொட்டுவாங்க. கொட்டுன உடனே காலியாகிடுங்க. எங்கள் நேரம் வடை பஜ்ஜி எதுவுமே இல்லை. சமோசா அப்போ தான் போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இது போடுவாங்க, நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து கரெக்டாக வந்து ஸ்மெல் அடிச்சிருச்சு போல இருக்கு தூங்கினவனுக்கு. டக்குன்னு முழிச்சிட்டாங்க. கடவுளில் அப்படி வந்தோம் உடனே முழிச்சிட்டான். வந்தோடனே எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்ன்ட்டு அழுவ. அப்புறமா சரி கோன் ஐஸ் வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு இந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் அது வேண்டாம், கோன் ஐஸ் கேட்டான். அப்படிங்கிறதுனால சரி கோன் ஐஸ் வாங்கி கொடுப்போம்னு வாங்கி கொடுத்த உடனே அமைதியாகிட்டான். அது வரையும் அழுக தாங்க முடியல. அவங்க ரெஸ்ட் ரூம் போயிருந்தாங்க மாமா கொடுத்துட்டு. அப்புறம் அவங்க வர்றதுக்குள்ளேயே அவ்வளோ அழுக வேணும் அப்படின்னுட்டு அப்புறம் ஒரு கோன் ஐஸ் மட்டும் உனக்கு வாங்கி கொடுத்தோம்.
அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தான். வடை பஜ்ஜி இருந்துச்சுங்க, சமோசா கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளேயே காலி ஆகிடுச்சு. சரி நம்ம திரும்ப எப்படியும் சமோசா போடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம டீயாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே டோக்கன் தான், டீக்கு குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் அல்வா வாங்கலாம் அப்படின்னுட்டு அல்வா வாங்க போனோம். அல்வா வந்து கோதுமை அல்வா, அப்புறம் இளநீர் அல்வா, அப்புறம் அசோகா அல்வா. லாஸ்ட் டைம் வந்து கோதுமை அல்வா மட்டும் வாங்கினோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. 100 கிராம் வந்து 40 ரூபா. ஆனால் கால் கிலோவுக்கு மேலே வாங்கினா தான் பார்சலு. 100 கிராம்னா அங்கேயே நின்று சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் 100 கிராம் கொடுப்பாங்க, பாக்ஸில் கொடுக்க மாட்டாங்க. இது கொரி கிடையாது புள்ளி இருக்குது, பார்சல் கிடையாது 100 கிராம் அப்படிங்கிறதுனால இந்த டைம் என்ன பண்ணோம், கோதுமை அல்வா வந்து ரெண்டுமே கால் கால் கிலோ வாங்கணும்னு நினைக்கிறேன். கோதுமை கோதுமையும் அசோகா அல்வாவும் 100 100 ஒரு பாக்ஸு. அப்புறம் இளநீர் அல்வா வந்து ஒரு 200 வாங்கினோம். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்களேன், பக்கத்துலேயே கடை, பக்கத்துலேயே வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அல்வா வந்து கிண்டிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. ஏன்னா சேல் ஆகிட்டே இருக்குங்க, சுட சுட நிறைய பேர் வாங்கிட்டே இருப்பாங்களா, அதனால் வந்து போயிடும். பக்கத்துலேயே நின்று போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவர் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு பாருங்களேன். ஹாயா வாய் ஃபுல்லாக ஒரே ஐஸ்கிரீமு, என்ன கேட்டாலும் கொடுக்க மாட்டான். இதில் கொஞ்சம் கொடுடானாலும் கொடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் வந்து டீ வந்து நான் குடிச்சிட்டேன், அவங்க டீ அப்படியே இருக்குது. ஏன்னா வந்து பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காங்க பாருங்க, வடைக்காக எப்படியும் காலி ஆகிடும்ன்ட்டு நின்று வெயிட் பண்ணி எப்படியோ ஒரு 5 நிமிஷம் நின்று இருப்பாங்க. சூடாக கொண்டு வந்து கொட்டினாங்க பாருங்க, உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வடையும் சூப்பராக இருக்குங்க. வடையில் வந்து சாம்பார் சட்னி எல்லாமே சேர்த்தே போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் நான் ஃபஸ்ட்டே டீ குடிச்சிட்டேன். ஆனால் வந்து வடையை சாப்பிட்டுட்டு டீ குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட்டு டீ ஆறிடுமோ என்னமோன்ட்டு நான் டீயை குடிச்சிட்டேன். அப்புறமா தான் அவங்க வந்து வடையை வாங்கிட்டு வந்தாங்களா, அப்புறமே வடையை சாப்பிட்டுட்டு அல்வா வாங்கிட்டு அப்புறம் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து பகோடா இருக்குது பாருங்கள். இதுவுமே வெங்காய பகோடா, இதுவுமே சூடாக போட்டிருந்தாங்களா. சரி பகோடாவில் ஒரு 1/4 கிலோ வாங்கினோமா, எவ்வளோன்னு தெரிலங்க, 50 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினோன்னு நினைக்கிறேன். 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து சுட சுட அப்பப்போ உடனே உடனே சேல் ஆகிடுங்க. இங்கே சுட சுட ஒரு கொட்டிகிட்ருக்காரு பாருங்கள். அது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வர்ற வழியில் வந்து இங்கே ஆஞ்சநேயர் வந்து பெருசாக இருக்காங்க பார்த்தீங்களா. இது எப்போவுமே நாங்கள் பார்த்துட்டு வருவோம். ஆனால் இங்கே நாங்கள் போனது கிடையாது, வர்ற வழியில் மட்டும் பார்த்துப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே வந்தோம்னா லாலாப்பேட்டை. லாலாப்பேட்டைனாலே வாழைப்பழம் வாங்கிடுவோமா. தம்பி வந்து பார்த்த உடனேயே, தம்பி பார்க்கலைனாலுமே நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். தேன் வாழைன்னு சொல்லுவாங்க இங்கே. கற்பூரவள்ளி பழம் வந்து 2 சீப்பு 50 ரூபா. அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்த உடனே எனக்கு வேணும் பழம்ன்ட்டான். அப்புறம் ஒரு பழம் மட்டும் அவனுக்கு கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஆலங்கரும்புங்க. இந்த ஆலங்கரும்பு பார்த்தோன்னே நான் வீடியோ எடுத்துட்டேன். எதுக்காக அப்படின்னா, இது சின்ன பிள்ளையில இந்த மாதிரி தான் லாரியில் ஏற்றிட்டு போவாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தானே இருக்கும் ரோடு, மெயின் ரோடு. அது வழியாக போகும்போது என்ன பண்ணுவோன்ட்டா, இதில் தொத்திப்போம். மெதுவாக தான் போகும், நிறைய கரும்பு இருக்கிறதுனால. இதில் தொத்திட்டு இது எவ்வளோ தூரம் அந்த கரும்பு கையில் தானாக வர்ற வரையுமே தொத்திக்கிட்டே போவாங்க. ஆனால் நான் போனது கிடையாது, பசங்கள்லாம் போவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அது கையில் உருவினதுக்கப்புறம் டக்குன்னு குதிச்சிருவாங்க. ஸ்லோவாக தானே போகும். அதை வந்து ரோட்டில் அடித்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். அந்த நினப்பு வந்துடுச்சு, அதனால தான் அந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக மதியம் ஆயிடுச்சு. அப்புறம் சுவை பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு கடை, இது கரூர்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல என்ன ஊருன்ட்டு மறந்துட்டேன். அங்கே போயிட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட போனோங்க. இங்கே என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, ஆனால் இங்கே ரேட்டு ஏதோ அதிகமாக இருக்குது. பக்கெட் பிரியாணி தான் இங்கே ஃபேமஸ் போல இருக்குது. அப்புறம் ஐஸ்கிரீமை பார்த்துட்டு இங்கேயும் ஐஸ்கிரீம் கேட்டான். அப்படியே இந்த பக்கமாக மறைச்சி கொண்டுட்டு போயிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். இங்கே ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு நினச்சேன், பட்டு பரவாயில்லங்க. குவான்டிட்டிஸ் நிறைய இருந்துச்சு, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனியன் ரைத்தா வச்ச உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனியன் ரைத்தான்னு ரொம்ப பிடிக்கும். என்ன சாப்பிட்டான் அப்படின்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க. நான் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். மாமாவுக்கு வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். அவ்வளோதான் இது சாப்பிட்டோம். ஆனால் ரேட்டு அதிகமாக இருக்குமோன்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். பட்டு 260யோ 280யோ தாங்க வந்துச்சு டோட்டலாகவே. எங்களால் சாப்பிடவே முடியல, அதிகமாக கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஃப்ரைட் ரைஸ்லாம் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். குவான்டிட்டி நிறைய இருந்துச்சு, என்னால் சாப்பிட முடியல. பாதி தான் சாப்பிட்டேன். ரொம்ப சரி வேஸ்ட் பண்ணக்கூடாதேன்ட்டு மல்லு கட்டி சாப்பிட்டேன். ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஊருக்கு வர்றதுக்கு வந்து ஒரு 5 5:30 ஆயிடுச்சு. தம்பி வந்து தூங்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கினான் பாருங்க. அங்கே பேக்கரி அந்த ஸ்மெல் அடிச்சோன்னே முழிச்சானா அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை அவன். அப்புறமா அப்படியே விளையாண்டுட்டே வந்துகிட்டே இருந்தான். ஒரு வழியாக நாங்கள் கோயில்பாளையமே வந்துட்டோம். பேக் சைடில் போய் உட்காந்தான். நான் போய் உட்காந்துக்கிறாங்கிற மாதிரி நான் போகிறேன் ம் ம் கையை காட்டினான். பின்னாடி போகிறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். போய் உட்காந்துருக்கானோன்னு நினச்சி உட்கார வச்சேன். கோயில்பாளையத்தில் வந்துட்டு அப்பப்போ திரும்பி பார்த்துட்டே இருந்தான். உட்காந்து தான் இருந்தான் முழிச்சிட்டு. ரொம்ப தூக்கம் தாங்க முடியல அப்படி இருக்குது. கோயில்பாளையத்தில் நிறுத்திட்டு காய்கறிலாம் வீட்டில் எதுவுமே இல்லையா, சரி வாங்கிட்டு போயிடலாம் சமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கேஎஸ் பழமுதிர்ச்சோலை இருக்குது, அங்கே வந்து எப்போவும் வாங்குவோம். அந்த கடையில் வந்து நிறுத்திட்டு திரும்பி பார்க்குறேன், தூங்கிட்டு உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் திரும்பி தூக்கி தோளில் போட்டுட்டு வந்தேன் பாருங்க. இங்கே கடை வந்தானே இங்கே ஸ்மெல் அடிச்சிருச்சு இருக்கு, முழிச்சிட்டான் கரெக்டாக. இங்கே பாருங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் அப்பப்போ திரும்பி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். முழிச்சு தான் உட்காந்துருந்தான். இங்கே பாருங்க பக்கத்துலேயே வச்சுருக்கான் பாருங்க ஸ்பைடர் மேனு. அது வந்து செப்பல் வந்து மோட்டு பட்டில் இருக்கும், அதனால அந்த செப்பலும் கையிலே இருக்கும் எப்போவும். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு வாட்டர் மெலன், அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறி, அப்புறம் பழம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது வரைக்கும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.